வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் போவதற்காக முன்னோர்கள் சொன்னதும் சித்தர்கள் சொன்ன வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது அற்புதமான இரண்டு பரிகார முறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரிசி என்பது லட்சுமி தேவியின் அம்சமாக கருதப்படுகிறது. உங்கள் வீட்டில் அரிசி மூட்டை வாங்கினீர்கள் அப்படின்னா அந்த அரிசி மூட்டை வாங்கும் பொழுது மூட்டையிலிருந்து பிரித்து ஒரு ஆழாக்கு அரிசியை மட்டும் எடுத்து அன்னபூரணிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். உங்கள் பூஜை அறையில் கட்டாயம் அன்னபூரணி சிலை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அன்னபூரணி சிலைக்கு ஒரு ஆழாக்கு அரிசியை எடுத்து வைத்துவிட்டு பின்னர் நீங்கள் அந்த அரிசியை சமைத்து சாப்பிடலாம். இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்கள் புதியதாக வாங்கும் அரிசியை இது போன்று அன்னபூரணிக்கு படைக்க வேண்டும். படைத்த இந்த அரிசியை தனியாக ஒரு கலத்தில் எடுத்து சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அரிசி ஓரளவுக்கு சேர்ந்த பிறகு ஏழைகளுக்கு உணவாக சமைத்து கொடுங்கள். அதை கோயிலுக்கு சென்று அங்கு உள்ள எளியவர்களுக்கு அன்னதானமாக நீங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுத்து வர நிச்சயமாக உங்களுடைய ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தீரும் அப்படின்னு நம்முடைய சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அரிசி சுத்தமாக தீர்வதாக இருந்தால் அப்படி விடவே கூடாது. அரிசி எப்பொழுதும் துடைக்க கூடாது. வீட்டில் அரிசி இருக்கும் பொழுதே கொஞ்சமாவது ஒரு ஆழாக்கு அரிசி வீட்டில் இருக்கும் பொழுதே திரும்பவும் அரிசியை வாங்கி கொள்ள வேண்டும். அரச மரத்து விநாயகருக்கு பச்சரிசியை எடுத்து உள்ளங்கையில் வைத்து மூன்று முறை வலம் வந்து விநாயகரின் பின்னால் அந்த அரிசியை போட வேண்டும். கையில் எடுத்த பச்சரிசியை கையில் வைத்து விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து தான் செய்த பாவங்களை தீர்த்து எனக்கு எப்பொழுதும் நன்மைகளை செய்யுங்கள் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். செய்து விநாயகர் பின்னால் போட்டு வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தீர்ந்துவிடும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை காலை ஐந்து மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள் செய்ய வேண்டும்.
ஐந்து மணிக்கு மேல் செய்யக்கூடாது. இன்று நாம் இந்த வீடியோவின் மூலமாக தெரிந்து கொண்ட இரண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, விநாயகர் வழிபாடு, அரச மரத்து விநாயகர் வழிபாடு அப்படின்றது நம்முடைய பாவங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. முப்பிறவியில் செய்த ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கும் சேர்த்து பரிகாரங்கள் அப்படின்றத இதை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இன்று நாம் தெரிந்து கொண்ட இரண்டு விஷயத்தை பற்றி மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். நிறைய விஷயங்களை கேளுங்க, நல்ல விஷயங்களாவே கேளுங்க. மற்றவர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்த நல்ல செயல்களை செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் உதவி செய்யுங்கள். உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நன்மைகளாகவே நடக்கும். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.